அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் தனுசு ராசி பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள் காணலாம். வாக்கிய பஞ்சாங்கப்படி 2/7/2025 முதல் 17/11/2025 வரை, தமிழ் மாத தேதிப்படி ஆனி மாதம் 18 முதல் கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி வரை ஒரு 138 நாட்கள். கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து 2ஆம் பாதம் 1ஆம் பாதம் வரை 3 பாதங்கள் சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். சனி வக்கர பெயர்ச்சியின் மூலம் பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு ஏற்படும் பலாபலன்கள் காணலாம். இந்த காணொலியை கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்க. நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. சுக்கிர பகவான் நட்சத்திரங்கள் 3: பரணி, பூரம், பூராடம். சுக்கிர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வதை தாரையாக 7, 16, 25வதாக வரக்கூடிய நட்சத்திரங்கள் சனி பகவானுடைய நட்சத்திரங்கள். இது உங்களுக்கு சாதகமற்ற தாரை. கோச்சாரத்தில் சனி பகவான் வக்கரமடையும் போது உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும், ஆதாயம் குறையும். செலவு அதிகமாக இருக்கும், வருமானம் குறையும். நட்பு உறவுகள் கூட்டாளிகள் அதிகமாக இருப்பாங்க, அவங்க மூலம் உதவிகள் குறையும். எல்லாமே 50-50% இந்த காலகட்டத்தில் பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு உண்டு. ஒவ்வொரு கிரகத்திற்கும் தனிப்பட்ட காரகத்துவத்தில் பெசல் இருக்கும். சுக்கிரன் அழகன், அழகி, காதல், இன்பம், ஆசை, ஈர்ப்பு, சகல கலைகளுக்கும் பெசல் சுக்கிர பகவான். சுக்கிரன் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனைத்து சுகபோக ஆஸ்தி இன்பங்களும் அனுபவிக்க வாய்ப்பு உண்டு. ஆடம்பர வசதி வாய்ப்புகளும் உண்டு. சுக்கிர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அசுரத்தன்மை உடையவர்கள். உடல் தேகம் வெப்ப கூட இருக்கும். எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் சரி, சுக்கிர நட்சத்திரத்தில் லக்னாதிபதி அமர்ந்தால் உடலில் உள் உறுப்புகள் பழுதடைந்து உயிர்கொல்லி வியாதியால் மரணம் ஏற்படுகிறது.
சுக்கிர பகவான் வந்து விலங்குகளில் நாய். சுக்கிர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வீட்டில் வந்து நாய் வளர்க்க வேண்டும். தெருவில் சுற்றி கொண்டிருக்கக்கூடிய நாய்களுக்கு தினந்தோறும் உணவு வழங்க வேண்டும். அப்போது வந்து உங்களுக்கு சுக்கிர தோஷம் விலகும். சுக்கிரன் நாயாக இருக்கும்போது ஜாதகத்தில் சுக்கிர பகவான் அஸ்தங்கமாக இருந்தார் என்றால் அடிக்கடி அந்த ஜாதகனை நாய் கடிக்கும். வீட்டில் நாய் வளர்த்தாலும் வீட்டை விட்டு ஓடி போயிடும். என்னப்பா அடிக்கடி நாய் குட்டி எடுத்து வந்து வளர்த்துறேன், ஒன்று கூட தக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கும் வந்து சுக்கிரன் தான் காரணம். விலை உயர்ந்த நாய் வளர்த்துவதற்கும் சுக்கிர பகவானே காரணம். பூராட நட்சத்திரம் சமநோக்கு நாள். பூராட நட்சத்திரம் நாக தத்துவம் உடையது. தனுசு ராசியில் இரண்டாவது நட்சத்திரமாக 1, 2, 3, 4 பாதம் முழு நட்சத்திரமாக அமர்ந்திருக்கிறது. கடந்த 2 வருடம் 3 மாத காலமாக மூன்றாவது வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கோச்சாரத்தில் ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே சனி பகவான் வரும்போது மிகப்பெரிய அதிர்ஷ்டம். 7.5 நாட்டு சனியில் பட்ட கஷ்டங்களை இந்த 2.5 ஆண்டு காலங்களில் நிவர்த்தி செய்து விடுவார். எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையும் வெற்றியாகும். வெளியூர் வெளியிடம் வெளிநாடு சென்று தன்னுடைய சுய சம்பாத்தியத்தின் மூலம் கடனை கட்டிட்டு வீடு கட்டலாம், திருமணம் செய்யலாம், வீட்டு மனையும் விவசாய நிலமும் சொத்துக்கள் வாங்கலாம், புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம். அந்த அளவுக்கு வந்து மூன்றாவது வீட்டிலே செல்லக்கூடிய சனி வசதி வாய்ப்புகளை கொடுப்பார். எதிர்வரக்கூடிய ஒரு 138 நாட்கள் மூன்றாவது வீட்டிலிருந்து சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது மகர ராசியும் ஈக்கா போகிறார். இரண்டாவது வீட்டை சனி பகவான் வக்கரகதியில் இயக்கும் போது அடுத்த 138 நாட்கள் பண செலவுகள் அதிகரிக்கும், வருமானம் வந்து குறையும். இப்போ வந்து திருமணத்திற்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் ஆடி மாதம் 23 வரை தனுசு ராசிக்கு ஏழாவது வீட்டிலே குருபகவான் வந்து ராகு நட்சத்திரத்திலே செல்கிறார். இப்போ வந்து ராகுவும் குருவும் நட்சத்திர பரிவர்த்தனை. கோச்சாரத்தில் மூன்றாவது வீட்டில் ராகு வருவதும் தனுசு ராசி என்பதற்கு ஒரு யோகமே. இளைஞர்களுக்கு பார்த்திங்கன்னா நட்பு வழியில் காதல் ஏற்பட்டு திருமணம் நடக்கும். அந்நிய மத இன ஜாதி வழியில் இளைஞர்கள் வந்து காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டு. சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது சனிக்கு நட்சத்திர சாரம் கொடுத்தவர் ஆடி மாதம் 23லிருந்து தன்னுடைய சுய நட்சத்திர சாரத்தில் செல்லும்போது குடும்பத்தில் வந்து சுப காரியங்கள் நடக்கும்.
பணச்செலவுகள் கூடுதலாக சுபகாரியங்களுக்காக ஏற்படும். ஆடி மாதம் 23 வரை நண்பர்களுக்காக கூட்டாளிகளுக்காக பூராட நட்சத்திர அன்பர்கள் உதவி பண்ணுறது, கடன் வாங்கி கொடுப்பது, ஜாமீன் கையொப்பம் போடுறது, இதெல்லாம் கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. கூட்டாளிகள் வழியில் நண்பர்கள் வழியில் தேவையில்லாத பிரச்சனையில் போய் மாட்டக்கூடிய சூழ்நிலை கூட ஆடி மாதம் 23க்குள் ஏற்பட வாய்ப்புண்டு. ஏன்னா மூன்றாவது வீட்டிலே சனி ராகு இணைவு, ராகு நட்சத்திரத்திலே குருபகவான் செல்லும்போது ஆடி மாதம் 23 வரை நண்பர்கள் கூட்டாளிகள் வழியில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. இப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா பேங்கில் நகைகளை அடமானம் வைத்திருந்தீங்கன்னா திரும்ப வாங்க முடியாமல் அந்த நகைகள் ஏலத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தனுசு ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே ராகு சனி இணைவில் இருக்கும்போது ஆடி மாதம் 23 வரை கையில் இருப்பது கடனை வச்சு வாங்கினது ஏலத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பெலாம் உண்டு. ஆடி மாதம் 23ஆம் தேதி குருபகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரத்தில் புனர்பூச நட்சத்திரத்தில் அமர்ந்து ஏழாம் பார்வையால் தனுசு ராசியை பார்வை செய்கிறார். ஒன்பதாம் பார்வையால் சனி ராகுவை பார்வை செய்கிறார். ஆடி மாதம் 23லேருந்து நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா அந்த முயற்சிகள் வெற்றியாகும். இளைய உடன் பிறந்தவர்களிடம் தம்பி தங்கைகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். படித்த இளைஞர்கள் உங்கள் படிப்புக்கேற்ற வேலை தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஆடி மாதம் 23ஆம் தேதி பிறகு உங்கள் படிப்புக்கேற்ற தகுதிக்கேற்ற வேலை கண்டிப்பாக கிடைக்கும். ஆடி 23க்கு பிறகு இருப்பிடத்தை மாற்றி அமைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். வேலை சார்ந்து, தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து வேறிடம் இடம் பெயர வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். வக்கர சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை பூர்வ புண்ணியஸ்தானத்தின் மேல் விழுகிறது. வெளியூர், வெளியிடம், வெளிநாடு சார்ந்து வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் இப்போ முயற்சி செஞ்சீங்கன்னா வெளிநாடு போய் நீங்கள் வேலை பார்க்கலாம். பூர்வீகத்தை விட்டு வெளியில் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வக்கர சனி பகவானுடைய ஏழாம் பார்வை தனுசு ராசிக்கு ஒன்பதாவது வீட்டின் மேல் விழுகிறது. ஆடி மாதம் 13 வரை செவ்வாய் கேது இணைவு. பார்த்திங்கன்னா சனி செவ்வாய் நேர்பார்வையில் இருக்கும்போது ஆடி மாதம் 13 வரை குடும்பத்தை விட்டு வீட்டை விட்டு வெளியில் சென்றவர்கள் கணவராக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம், உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், பிள்ளைகளாக கூட இருக்கலாம். வீட்டை விட்டு சென்றவர்கள் வீடு தேடி வருவாங்க. மீண்டும் குடும்பத்தோடு சேர்ந்து சந்தோஷமாக வாழ்வார்கள். பெற்றோர்கள் மூலம் பொருளாதார உதவி கிடைக்கும். புதிதாக வீடு கூட கட்டலாம், வீடு கட்டலாம், திருமணம் செய்யலாம், சுபகாரியங்கள் செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இந்த 138 நாட்கள் பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு உண்டு. வக்கர சனிபகவானுடைய 10ஆம் பார்வை தனுசு ராசிக்கு 12வது வீட்டின் மேல் விழுகிறது. விரயஸ்தானத்தை வக்கர கிரகம் பார்வை செய்யும்போது தேவையில்லாத விரயங்கள் குறையும். அடுத்த 138 நாட்களில் சிறு தூர பயணம், நீண்ட தூர பயணம், ஆன்மீக பயணம் சென்று வரத்துக்கு வாய்ப்புண்டு. தனுசு ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே தைரிய வீரியஸ்தானத்திலே ராகு சனி இரண்டு பாவ கிரகங்கள் அமர்ந்திருக்கிறது. தனுசு ராசிக்கு ஏழாவது வீட்டிலே குருபகவான் அமர்ந்து தனுசு ராசியை பார்வை செய்கிறார். இப்போ பார்த்திங்கன்னா உணவு கட்டுப்பாடு தேவை. கொழுப்பு சார்ந்து உணவுகள் அதிகம் சாப்பிடும்போது, பிராய்லர் கோழி அதிகமாக சாப்பிடும்போது, பிரியாணியாக சாப்பிடும்போது, எண்ணெயில் பொரித்த உணவுகளை சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா இருதய அடைப்பு, நுரையீரல், இருதயம் சம்மந்தப்பட்ட வியாதிகள் வரத்துக்கு வாய்ப்புண்டு. நுரையீரல் இருதயம் சம்மந்தப்பட்ட அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய சூழ்நிலை கூட இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்திவிடும். உணவு கட்டுப்பாடு தேவை. அதே மாதிரி சரியான நேரத்தில் சாப்பிட்டு நீங்கள் ரெஸ்ட் எடுங்க. ஓவர் டியூட்டியை இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேனா கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.